கீழ்கோர்ட்டில் கடந்த மாதம் நடந்த போலி பத்திரம் தயாரித்து வேறொருவரின் இடத்தை விற்க முயன்ற குற்றத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட ராஜா மற்றும் ராமச்சந்திரன் ஆகியோரது வழக்கின் ஜாமீன் மனு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அவர்களின் ஜாமீன் மனுவின் மீது நடைபெற்ற விசாரணையின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்ட ராஜா மற்றும் ராமச்சந்திரன் சார்பாக ஆஜரான வக்கீல் மகேஷ் குப்தா கூறிய கருத்துக்கள் இந்த நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர் தனது வாதத்தில் கூறியபடி வழக்கின் முக்கிய குற்றவாளிகளில் ஒருவரான கண்ணப்பன் இன்னும் தலைமறைவாகவே உள்ளார் என்பது உறுதியாகிறது. அவரை காவல்துறையினர் கைது செய்யாமலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதை இந்த நீதிமன்றம் ஒப்புக்கொள்ளாது. வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினால் மட்டுமே அவ்வழக்கின் குற்றப்பத்திரிகையை இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும். எனவே சிஆர்பிசி செக்ஷன் நானூத்தி இருபது சியின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ராஜா மற்றும் ராமச்சந்திரன் ஆகிய இருவரும் இவ்வழக்கின் சாட்சிகளை குழப்பக்கூடும். அதனால் அவர்களை ஜாமீனில் விடக்கூடாது என்கின்ற போலீஸ் தரப்பு வாதத்தை இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள மறுத்து மேற்கூறிய அவ்விருவரையும் இந்த நீதிமன்றம் ஜாமீனில் விடுதலை செய்கிறது. அதற்காக இருவரும் தலா இருபத்தி ஐயாயிரம் மதிப்புள்ள தற்காப்பு பத்திரத்தை இந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது.
Thank you sir, thank you very much.
Oh beautiful. Kannan, உங்க மாப்பிள்ளை வெளியில வராருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்க தான். அன்னைக்கு நீங்க வந்து என்னை சந்திக்கலைன்னா இந்நேரம் நான் டெல்லிக்கு போயிருப்பேன்.
எனக்கு இருக்கிற ஒரே வருத்தம்னா முன்னாடியே உங்களை தெரியாமல் போச்சு. பாவம் அனாவசியமாக மாப்பிள்ளை கஷ்டப்பட்டார்.
எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்தில் தான் நடக்கும். அதை மாற்ற யாராலையும் முடியாது. ஓகே, என் ஒர்க் முடிஞ்சது. நான் ஈவினிங் ஃப்ளைட்லேயே புறப்படுறேன்.
இன்னைக்கு உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு நினச்சேன்.
<laughs> பரவாயில்ல கண்ணன், நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம்.
சரி சார்.
கணேஷ் யாருன்னு பாரு.
சார். ஆ
எத்தனை மணி ஃப்ளைட் சார் உங்களுக்கு?
Six thirty flight.
வாங்க சார்.
சாரை கொஞ்சம் பார்க்கணும்.
ஒரு நிமிஷம்
ஏர்போர்ட் போகிறதுக்கு ஒன் ஹவர் தேவைப்படும். யாரு?
சார். மிஸ்டர் பத்மநாபன் வந்திருக்காரு.
எங்கே இருக்காரு?
வெளியே இருக்கார் சார்.
சார் நான் வந்திருக்கிறது அவங்களுக்கு தெரிய வேணாம்.
சரி,
சார்.
அவங்கள உள்ள வர சொல்லு.
Ah please come sir.
Thank you.
வாங்க மிஸ்டர் பத்மநாபன்.
ரொம்ப நன்றி சார். எங்க வயத்துல பாலை வாத்துட்டு பையனை ஜாமீன்ல விட சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாலாமே, ரொம்ப சந்தோஷம்.
என் கடமையை நான் செஞ்சேன், அதுக்கு எதுக்கு நன்றி? அப்படி சொல்லணும்னா கண்ணனுக்கு சொல்லுங்க.
கண்ணனா?
ஐ மீன் கடவுள், காட்.
எப்படியோ சார், நாங்கள் இவ்வளோ நாளாக பட்ட கஷ்டத்துக்கு உங்கள் மூலமாக விமோசனம் கிடச்சிருது சார். ராஜாவை எப்போ வெளியில் அனுப்புவாங்க?
கோர்ட் கொடுத்த ஆர்டர் ஜெயிலுக்கு போகணும். அது இந்நேரம் பாஸ் ஆயிருக்கணும். எப்படியும் த்ரீ டு ஃபோர் ஓ கிளாக்குள்ள ராஜாவும் அவர் ஃப்ரெண்டும் ரிலீஸ் ஆயிடுவாங்க.
நல்ல விஷயம் சார். இதை கேள்விப்பட்டா இவர் சம்பந்திக்கு தான் விஷ கொடுக்கு பாஞ்ச மாதிரி இருக்கும் சார். அந்த ஆள் பக்கா கிரிமினல் சார், நெஞ்ச அழுத்தக்காரன். மாப்பிள்ளை உள்ளே போனதை பற்றி கவலையே படலை. நியாயமாக பார்த்தா அவன் தான் உள்ளே போயிருக்கணும். பாவம் அப்பாவி இவன் பையன் மாட்டின்ட்டான்.
அது சரி, எப்படியும் வெளியில வந்துட போறாங்கல்ல. அதுவும் இல்லாம இங்க இல்லாத ஆளை பத்தி பேசுறது அவ்வளவா எனக்கு பிடிக்காது ரங்கநாதன்.
ஓ, I'm sorry sir.
நீங்க இப்பவே கிளம்புனீங்கன்னா ராஜாவை ரிசீவ் பண்றதுக்கு டைம் கரெக்டா இருக்கும்.
அப்போ நாங்கள் கிளம்புறோம் சார்.
ம், வாங்க.
உங்களை செல்லில் காண்டாக்ட் பண்ணுறோம். ஆ.
வரோம் சார்.
ஆ,
வா.
கணேஷ் சார். ம், கண்ணன், நீங்க வெளியில வரலாம். சாரி கண்ணன், சம்பந்தம் இல்லாம உங்க அப்பாவை பத்தி தப்பா பேசிட்டாங்க.
பரவாயில்ல சார், உண்மை என்னங்கிறத காலம் சொல்லும் சார். மாப்பிள்ளை ரிலீஸ் ஆன விஷயத்த முதல்ல வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் சார்.
கண்டிப்பா நல்ல விஷயத்தை டிலே பண்ணாம சொல்லிடணும்.
வரேன் சார்.
ம்.
ஃபோன் எடுக்கிறது கூட இந்த ஆத்துல யாரும் இல்ல, எல்லாம் நான் தான் பார்க்கணும். ஹலோ
அம்மா, நான் கண்ணன் பேசுகிறேன்.
சொல்லுடா, உன் ஃபோனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மாப்பிள்ளை விஷயம் என்னாச்சு?
மா, மாப்பிள்ளைக்கு பெயில் கிடச்சாச்சு.
கண்ணா,
ஆமாம்மா, இன்னைக்கு நாலு மணிக்கு விட்டுருவா. கோதையை கொஞ்சம் ரெடியாக இருக்க சொல்லு, போய் மாப்பிள்ளையை ரிசீவ் பண்ணணும்.
ஏ கண்ணா, உன் வாய்க்கு சக்கரை தாண்டா போடணும். சீக்கிரமா வா.
சரிம்மா, இதோ வந்துடுறேன்.
நான் கோதையண்ட விஷயத்த சொல்றேன். எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நான் போனை வைக்கிறேன். கோதை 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 கோதை, என் செல்லம் கண்ணன் ஃபோன் பண்ணினா மாப்பிள்ளைக்கு ஜாமீன் கிடைச்சுட்டாண்டி. பெருமாள் கருணை காட்டிட்டார்.
அம்மா,
பைத்தியம், எந்தக்கு அழுற? நல்ல சமாச்சாரம் தானே சொல்லிருக்கேன். சீக்கிரமா ரெடி ஆகு, கண்ணை உன்னை வந்து அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிருக்கான். ஏ உங்க அப்பா வரப்போறாருடா, சீக்கிரமா ரெடி ஆகு. நான் போய் பெருமாளுக்கு மஞ்சள் துணியில ஒரு ரூபா முடிஞ்சு வச்சுட்டு வரேன். சீக்கிரமா ரெடி ஆகு.
என் செல்லம், உன் அப்பா வர போறாருடா. உன் அப்பா வர போறாரு.
மச்சான், எத்தனை மணிக்கு ட்ரெயின்?
மத்தியானம் ரெண்டரை மணிக்குடா.
இப்போ சாப்பிட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு கிளம்புனா கரெக்டாக இருக்கும்ல? ம் சரி, துணி மணியெல்லாம் எடுத்து வச்சிட்டல, கையில் காசு இருக்குல்ல?
ம்
ம் வாடா மச்சான்.
வாடா ஷாம்.
என்னடா கிளம்பிட்டியா?
ஆமாண்டா, போனக்கார என்னாச்சு?
போனேன்டா. நீ சொன்ன பாலசுப்ரமணியம் இருந்தாரு, அவர் என்ன மேனேஜர் கிட்ட கூட்டு போனாரு. மேனேஜர் யாருன்னு நினைச்சேன், நேத்து கார் சரி பண்ணி கொடுத்தல அவர் தான்டா.
அப்படியா? இப்போ உடனே லோனுக்கு ஓகே சொல்லியிருப்பாருடா.
பாதி கிணறு தாண்ட மாதிரி தான்டா. லோன் சாங்ஷன் பண்றேன்னு சொல்லிட்டாரு. ஆனா ஷூரிட்டி போட சொல்றாரா. நான் ஷூரிட்டி யாருக்கிட்டடா கேட்கறது?
என்னடா பைத்தியக்காரத்தனமாக பேசிட்டு இருக்க? எவ்வளோ பெரிய வாய்ப்பு, போய் உங்கள் அண்ணனை பார்த்து கையெழுத்து போட சொல்லு.
நான் தனியா ஜெயிச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ அவர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டா அது நல்லா இருக்குமாடா?
டேய் என்னடா பேசுற? நீ என்ன பணமா கேக்குற? கையெழுத்து தானே கேக்குற. அதான் உங்க அண்ணன் உனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவார்ல, அப்புறம் ஏன் யோசிக்கிற?
இதை பாடுறா மாமா, வாய்ப்பு ஒரு தடவை தான் வரும், அதை பயன்படுத்திக்கணும். இப்படி வீம்பா இருந்தா லைஃபே போயிடும்.
மச்சான், வாழ்க்கையில ஜெயிக்கிற வரைக்கும் எந்த ஈகோவும் பார்க்க கூடாதுடா.
என்னடா மச்சான் யோசிக்கிற? இதை பார், உங்க அண்ணனை பார்த்து விஷயத்த சொல்லு. ஜெயிச்சு காட்டுறான்னா நம்பிக்கை கொடு, அப்புறம் அவரே வந்து சந்தோஷமா கையெழுத்து போட்டு போவாரு. என்ன நான் சொல்றது?
சரிடா, நான் போய் பேசுறேன்டா.
கொஞ்சம் வெயிட் பண்ணு, பத வந்துடுறேன்.
சரிங்க சார்.
ரங்கு, ஐயோ கையும் ஓடல காலும் ஓடல. ரங்கு, ரங்கு, எங்கடி இருக்க?
ஈஸ்வரா, ஆ
ஏண்டி ரங்கு, வாடி இங்க.
என்னண்ணா, என்ன விஷயம்?
இவ்வளவு நாளும் நீ பண்ண பூஜைக்கு பலன் கிடைச்சு கொடுத்து.
ஆ என்ன சொல்றே?
எல்லாம் நல்ல செய்திதான். ராஜாவுக்கு பெயில் கிடைச்சு கொடுத்து.
பெருமாளே, எப்ப வருவான்னா?
இன்னைக்கு மூணு மணில இருந்து நாலு மணிக்குள்ள ரிலீஸ் பண்ணுவான்னு லாயர் சொன்னார். நானும் அவன் அழைச்சின்னு வரதான் போயிட்டு இருக்கேன். சரி, அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு தான் வந்தேன்.
போய் அழைச்சின்னு வந்துருங்கோ.
ஆ சரி, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
ஆ ஒண்ணு பண்ணு, ராஜாவுக்கு பிடிச்சி அந்த பால் பாயசத்தை பண்ணிடு. ஆ
எல்லாம் நான் பண்ணிடுறேண்ணா.
ஆ சரி சரி, அவசரப்படாத, போயிட்டு இருக்கேனே.
நாழி ஆயிடுத்து, நீங்க போங்கோ. ஆ போங்கோ.
இவ ஒத்தி.
பெருமாளே.
ஸ்டாலின், கொஞ்சம் கடையை பார்த்துக்கோ, நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணே. சரிண்ணே.
என்னடா ஷாம், எப்போ வந்த?
ஆ, நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சுண்ணா.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்ரா.
இல்லைண்ணா, என்னை சொல்லி விடுறதுக்கு யாராவது வருவாங்கன்னு பார்த்தேன், யாரும் வரல. எனக்கு தெரியும்ண்ணா நீ வருவேன்னு, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
கஷ்டப்படுத்துறீங்கடா, ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க. ஒரு ஃபேமிலியில் ஒருத்தருக்கு ஷார்ட் டெம்பர் இருந்தால் சமாளிக்கலாம். இருக்கிற அத்தனை பேரும் அப்படியே இருந்தால் எப்படிடா? அம்மாவையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
சரி விடுண்ணா, நான் இப்போ ஃப்யூச்சரை பற்றி பேசலான்னு வந்திருக்கேன்.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நான் இப்போ ஆற்றுக்கு போயிட்டு இருக்கேன், வா நீயும் போகலாம்.
அண்ணா, திடீர் திடீர்னு என் முடிவு மாற்றிக்க முடியாண்ணா. நான் அன்றைக்கே சொன்னேன்ல, அதில் எதுவும் மாற்றமே இல்லைண்ணா.
டேய், அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாடா. நீ எங்கே எப்படி கஷ்டப்பட்டு இருக்கேன்னு ரொம்ப புலம்புறா. நீ வந்தால் அவளுக்கு சந்தோஷமாக இருக்கும். வாடா.
நான் நிச்சயம் வீட்டுக்கு வருவேன், அம்மா கிட்டே பேசுவேன். ஆனால் இப்போ இல்லைண்ணா, ப்ளீஸ் என்னை கம்பல் பண்ணாதாண்ணா.
இதை பாரு, அம்மா ஃபீல் பண்ணியிருக்க மாட்டான்னு நினைக்கிறியா? சரி, என்ன நம்ப வேண்டாம், ஃபோன் பண்ணி தரேன், நீயே பேசு.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா. நான் இப்போ எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்க மாட்டியா?
சொல்லு,
அண்ணா, நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேண்ணா, அதில் என் முழு எஃபர்ட்டை பயன்படுத்தி முன்னுக்கு வருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணா. அண்ணா, ஒரு ஹெல்ப் மட்டும் வேணும்ண்ணா.
என்ன பிஸ்னஸ்? நான் என்ன ஹெல்ப் பண்ணும்?
கார் மெக்கானிசம் எனக்கு தெரியும்னு உனக்கு தெரியலண்ணா, அதை வச்சு ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன் ஆரம்பிக்கலான்னு இருக்கேண்ணா. ஃப்ரெண்டு மூலிமா ஒரு பேங்க் மேனேஜரை மீட் பண்ணேன். அதிர்ஷ்டவசமாக அவர் எனக்கு ஏற்கனவே இன்ட்ரடியூஸ் ஆனவர்ண்ணே. நான் விஷயத்த சொல்லி ரெண்டு லட்ச ரூபா கடன் வேணும்னு கேட்டேன். அவர் வந்து தரேன், ஆனால் ஷூரிட்டி வேணும்னு சொல்லிட்டாரு. உன்னை விட்டா எனக்கு வேற யாருன்னு இருக்கா? அதான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன். ஆனால் உன்னை நான் கம்பல் பண்ண போகிறது இல்லைண்ணா. கூட பிறந்த உன் தம்பி மேலே உனக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீ கையெழுத்து போடவாண்ணா, இல்லைண்ணா வேண்டாண்ணா.
டே ஷாம், என்னடா பேசுகிற? சரி, நீ யார்கிட்டயும் பணம் கேட்க வேணாம், நானே பணம் தரேன், அதை வச்சு பிஸ்னஸ் ஆரம்பி.
இல்லைண்ணா, உங்ககிட்ட நான் ஷூரிட்டி மட்டும்தானே எதிர்பார்க்குறேன்.
சரி, லோன் வாங்கி ஆரம்பித்தாதான் உனக்கும் ஒரு பொறுப்பு வரும். சரி, நாளைக்கு கார்த்தால வந்துடுறேன்.
சரிண்ணா.
இன்னொரு முக்கியமான விஷயம், மாப்பிள்ளை இன்னைக்கு சாயங்காலம் ரிலீஸ் ஆகிறாரு.
அப்படியாண்ணா? நல்ல வேலைண்ணா, சந்தோஷமான விஷயம்ண்ணா. கோதையோட புலம்பலுக்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்குண்ணா.
சரி, நான் இன்னைக்கு சாயங்காலம் கோதை அழைச்சின்னு போய் மாப்பிள்ளையை ரிசீவ் பண்ண போகிறேன், நீயும் வந்துடு.
சரிண்ணா, நான் கண்டிப்பாக வந்துடுறேண்ணா.
ஏன்னா எல்லாரும் ஒன்றா போய் ரிசீவ் பண்ணால் அவருக்கும் கொஞ்சம் தெம்பு வரும்.
ஓகே, வந்துடுறேண்ணா.
சரி, நான் வரேன்.
வரேண்ணா.
ஏ, செலவுக்கெல்லாம் பணம் இருக்கா?
ஆ இருக்குண்ணா.
இரு இரு இருடா, வச்சுக்கோ, வரேன்.
அண்ணா அண்ணா இருக்குண்ணா. வரேண்ணா.
உங்க திங்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க.
ஆ
சரி, புறப்படுங்க.
சரி சார், நாங்கள் கிளம்புறோம்
சார்.
அப்பா.
ராஜா,
அதான் வெளியில் வந்துட்டேன்லப்பா.
என்ன
கோத
ராஜா, இவ இந்த மாதிரி நீலி கண்ணீர் வடிக்கிறத பார்த்துட்டு நீ ஒன்னும் மயங்க வேண்டாம். நம்ம உறவே வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போனவ தானே ஓ. இப்ப என்ன அப்படியே பாசம் பொங்கிட்டு வருதோ?
மாமா, இந்த நேரத்தில் ஏன் மாமா இப்படியெல்லாம் பேசுகிறாள்?
இப்படி பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்கு, அதான் பேசுறேன். உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? உன்னை பாக்குறதே பாவம்னு நினைக்கிறவனா.
அப்பா,
இந்த பாரு ராஜா, நீ வாய மூடு, நோக்கு எதுவும் தெரியாது. நீ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டியே, அதுக்கு இவன் தான்டா காரணம். உன்னை வெளியில கொண்டு வரதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளவு அவமானப்பட்டிருப்பேன்.
மாமா, மாப்பிள்ளைக்கு கோதையை பார்க்க பிடிக்கலன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் குழந்தைய பார்க்க விடுங்களேன்.
அந்த குழந்தைய எப்ப பார்க்கணும்னு எங்களுக்கு தெரியும். என் பையனை நான் எப்படி கோர்ட்டு மூலமா மீட்டு வெளியில கொண்டு வந்தேனோ அதே மாதிரி ஒரு பெரிய லாயரை வச்சு கோர்ட்டு மூலமாவே என் பேரனை எனக்கு வாங்கிக்க தெரியும்.
அப்பா, நான் இப்ப பழைய கோதை இல்ல. என் தப்பு என்னன்னு நான் தெரிஞ்சுட்டேன். ப்ளீஸ்பா, அவர்கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் என் குழந்தைய அவர் கையில இருக்க விடுங்கோ, ப்ளீஸ்.
இத பார், இந்த அறிவு உனக்கு முதல்லயே இருந்திருக்கணும். உன் புருஷனை உதறி தள்ளிட்டு போனவ தானே நீ? அந்த குழந்தைய அவன் கையில கொடுக்க வந்தா எப்படி வாங்குவான்? வாங்க மாட்டான், வாங்க மாட்டான். ஏன்னா அதே சூடு சொரண ரோஷம் எல்லாம் அவனுக்கு இருக்கு. புரியுதா?
அப்பா, என்
வாடா வாடாண்ண, ஏறுடா, எடுப்பா போலாம்.
சார், அவரை தப்பாக எடுத்துக்கிறாங்க. அவர் உள்ளே இருக்கப்போ கூட குழந்தையும் கோதையை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பார். கூடிய சீக்கிரமே ரெண்டு பேரும் பார்க்க அவர் நிச்சயம் வருவார் சார்.
கோதை கிளம்பலாம். நீங்கள் எங்கே போகணும்னு சொன்னீங்கன்னா நானே உங்களை ட்ராப் பண்ணுறேன்.
பரவாயில்ல சார், நான் பஸ் ஏறி போய்க்கிறேன்.
ஷாம்னி.
இல்லைண்ணா, நீ கிளம்புண்ணா, நான் கடைக்கு வந்துடுறேன்.
சரி வாம்மா.
அப்போ நான் வரேன் சார்.
வாங்க.
இறங்கு ராஜா.
ராஜா, என்னடா இப்படி இழைச்சு போயிட்ட? எப்படிடா இருக்க?
நீங்க எப்படிமா இருக்கீங்க?
இத்தனை நாளா உன்னை பார்க்காம நடப்பணமா இருந்துட்டு இருந்தேன்டா. இப்ப உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான்டா போன உயிரே திரும்பி வந்தது.
என்ன ரங்கு இது, புள்ளைய வாசல்லே நிக்க வச்சு அழுதுன்னு இருக்க, உள்ள அழிச்சுன்னு போ.
வாப்பா
வாடா ராஜா.
ராஜா, நீ மேல போய் குளிச்சுட்டு வாப்பா. இந்த அம்மா கையால சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு. உனக்கு பால் பாயசம் பிடிக்குமேன்னு பண்ணி வச்சிருக்க. நீ குளிச்சுட்டு வா போ.
சரிம்மா.
ம்
ராஜா, இன்னும் கொஞ்சம் போட்டுமா?
ம் வேண்டாம்மா, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா அப்புறம் பிடிக்காம போயிடும்.
<laughs> ஆமா ராஜா, பாசமானாலும் சரி பாயசமானாலும் சரி எல்லாமே அளவோட தான் இருக்கணும். அப்புறம் கோதைகிட்டு நீ பிசினஸுக்காக நகையை வாங்கி அடகு வச்சில்லையா, அதை நான் மீட்டுட்டேன். அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும்பா.
எதுப்பா அவ்வளோ பணம்
ரங்கநாதன் வாங்கி கொடுத்தான்டா.
வாங்கி கொடுத்தாரா?
ஆமாண்டா, வட்டிக்கு தான் வாங்கியிருக்கேன்.
என்ன என்னடா பண்ண சொல்ற? எப்போ சுந்தரம் குடும்பத்தோட நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஆயிடுத்தோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன். நாம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா அவளோட நகையை திருப்பி கொடுக்கணும்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். அதனால தான் எவ்வளோ வட்டியானாலும் பரவாயில்லன்னு வெத்து பத்திரத்தில் கையெழுத்து போட்டு ரெண்டு லட்சம் ரூபா நான் வாங்கிட்டேன்.
என்னப்பா நீங்க பத்திர விஷயத்தில் கவனக்குறைவா இருந்து தான் நான் இவ்வளோ பெரிய தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்கேன்.